இந்த ரூமில் இருக்க இருட்டை வேணால் இந்த வெளிச்சம் போக்கியிருக்கலாம், ஆனால் இந்த சமூகத்தில் இருக்க இருட்டு. நான் எத்தனையோ மேடைகள்லையும் கூட்டங்கள்லையும் பேசியிருக்கேன். ஆனால் முத முதல்ல பேசுகிறதுக்கு என்னோட குரல் நடுங்குது. இந்த உலகத்தையே உலுக்குன ஒரு செய்தி கேட்ட உடனே என்னோட உள்ளத்தையும் உறைய வச்சிருச்சு. EPSTEIN FILES, அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். நாள்தோறும் படிக்கிற செய்தித்தாள் வேணால் மாறலாம், ஆனால் அதில் வர பாலியல் செய்திகள் மாறுறதில்ல. பெண்களை வெறும் பொம்மைகளாக மட்டுமே பாவித்த பல கயவர்களை கடந்த ஒரு மண்ணில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி பெண்களை ஒரு பாலியல் பொம்மையாக்கி அவங்கள சூறையாடி அனுபவிச்சு அவங்கள நரபலி கொடுத்து அவங்கள சமைச்சு சாப்பிட்ற ஒரு கோரமான ஒரு செய்தி தான் அந்த EPSTEIN FILES. உண்மையில் எந்த சோஷியல் மீடியா திறந்தாலும் இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலேயும் பிரபலமாக பேசப்படுற இந்த நியூஸ் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, பெண்களை, முக்கியமாக பெண் குழந்தைகளை, ஒரு 15-10 வயசுக்கு கீழே இருக்க பெண் குழந்தைகளை கூட்டிட்டு வந்து ஒரு தனி ஒரு தீவு, அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு தனி தீவுல வச்சு 1 இல்லை 2 இல்லை கிட்டத்தட்ட 20 வருஷம் இன்டர்நேஷ்னல் லெவலில் விபச்சாரம் அப்படிங்கிற ஒரு தொழிலை பண்ணிட்டு இருந்தவன் தான் ஒரு அயோக்கிய எப்ஸ்டீன் அப்படிங்கிறவன். எனக்கு இதை விட எங்க அதிகமாக கோவம் வந்துச்சு அப்படின்னா, இந்த தொழிலில் இவனுடைய கஸ்டமர்ஸாக இருந்தவங்க யார் அப்படின்னு கேட்டப்ப எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. உலக அளவில் பிரபலம் பெற்ற பல தொழிலதிபர்கள், பல பணக்காரர்கள், பிரபல நடிகர்கள், அரசியல்வாதிகள், அறிவியல் விஞ்ஞானிகள் பல பேர் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இதை பத்தி நீ ஏன் பேசுற அப்படிங்கிற உங்களோட கேள்வி எனக்கு நல்லாவே கேட்குது. இதே கேள்வி எனக்குள்ளேயும் இருந்துச்சு. காரணம், வெறும் ஒரு எஜுகேஷனல் யூடியூப் சேனலாக தான் நம்மளோட Journey to success ஆரம்பித்தோம். ஆனால் இந்த நியூஸை பார்த்துட்டு 10ஓட 1 11வது ஆளாக என்னால் கடந்து போக முடியலை உண்மையாலுமே. இந்த செய்தியை கேட்ட உடனே இதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லாரும் மூஞ்சிலையும் காரி மூழணும்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் இவங்களுக்காக, இவ்வளோ ஒரு கேவலமான நபர்களுக்காக என்னோட ஒரு துளி எச்சில கூட நான் வீணடிக்க விரும்பலை. இந்த எல்லார்ட்டையும் என்னோட கேள்வி ஒன்னே ஒன்று தான், இவ்வளோ பெரிய தப்பு பண்றதுக்கு தைரியம் உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு? வெறும் பண பலமும் பதவி பலமும் மட்டும் இருந்தா உலகத்துல என்ன தப்பு வேணா பண்ணலாமா? எவ்வளவு கீழே இறங்கி கீழ்த்தரமான செயல்களையும் செய்யலாமா? இந்த ஒரு தைரியத்தை, இந்த ஒரு எண்ணத்தை விதைச்சது யாரு? அந்த அறுவடையோட வழியை அனுபவிக்கிறது யாரு? விளைச்சலின் பலனை சுவைக்கிறது யாரு? இங்க கிட்டத்தட்ட 30 லட்சம் பக்கங்கள், 1,80,000 போட்டோக்கள், 20,000 வீடியோக்கள். இதுல பல பெரிய பெரிய தலைகளின் முகங்கள் மறைக்கப்பட்டுருச்சு. ஆனா பல அப்பாவி பெண்களுடைய தலையும் உடலோடு சேர்ந்து இங்க உருண்டுட்டு தான் இருக்கு. இவங்க எல்லாருக்கும் தண்டனை கிடைச்சிருச்சா? உண்மையிலே தண்டனை கிடைச்சிருச்சா? ஒருவேளை நாளைக்கு கிடைக்குமா?
இப்படி என்னோட எந்த கேள்விக்கும் என்கிட்ட பதில் இல்லை. அதுக்காக என்னோட கேள்விகளை நான் நிறுத்த போறதும் இல்லை. இந்த சமூகத்துல நடக்கிற அநீதிக்கு எதிரான என்னோட குரல் கொண்டுதான் இருக்கும். நீ குரல் கொடுக்கறதுனால இங்க என்ன மாறப்போகுது? இந்த கேள்வி முதல்ல எனக்குள்ளேயும் வந்துச்சு. என்னோட இந்த ஒரு குரல் இங்க எதை மாத்திர போகுது அப்படின்ட்டு. ஆனா உண்மையில் இதை பார்க்கிற ஒருத்தருடைய மனதில் ஒரு சின்ன மாற்றமும் ஒரு சின்ன உறுத்தலும் வந்துருச்சுன்னா அது போதும். அது என்னோட மிகப்பெரிய வெற்றி. என்னுடைய பாட்டன் பாரதி கற்பித்த ரௌத்திரம் பழகு அப்படிங்கிற பாடத்தை நான் இன்னும் மறக்கல. என்னுடைய குரல் இந்த சமூகத்தில் நிச்சயம் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும். ஒரு பாலியல் வன்கொடுமை செய்தி இல்லாத ஒரு நாள் ஒன்று வருமானால் அந்த நாள் தான் உண்மையில் இந்த உலகில் நாம் வெளிச்சத்தை காணக்கூடிய நாள். அதுவரை.